ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். இன்று வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8 வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கு முத நாளே நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி, விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி பொட்டு வச்சு நம்ம வந்து அதிகாலையிலையும் நம்ம வரலட்சுமியை நம்ம வரவேற்று துளசி மாடத்துலேருந்து வரவேற்று வரலட்சுமி விரதம் நோன்பு ஆரம்பிக்கலாம். இது சுமங்கலி பெண்கள் வரலட்சுமி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டில் நல்லா செல்வ செழிப்பு ஏற்படும், கணவரோட ஆயுள் கிடைக்கும், வீடு வாசல் செல்வங்கள் சகலவித செல்வங்களும் பெருகும் இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால. இதை வந்து மாவில தோரணங்களாக என்ட்ரன்ஸில் வீட்டில் முன்னாடி கட்டிக்கணும். நிலவாசல்லாம் தொடச்சி விட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மொதல் நாளே இதெல்லாம் செஞ்சுட்டு அதிகாலையில் நம்ம வரலட்சுமியை நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு குத்து விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வரலட்சுமியை தேங்காய் இல்லைன்னா கலசம் வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா படத்தை வச்சு கூட நம்ம வரலட்சுமி விரதம் இருக்கலாம், தொடங்கலாம். வரலட்சுமி விரதமே நான் இது வரல இருக்கல அப்படின்னா கூட நீங்கள் கண்டிப்பாக வரலட்சுமி விரதம் இருக்கலாம். வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால எல்லா வித செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களும் கன்னி பெண்களும் இந்த வரலட்சுமி விரதம் இருந்தால் நல்ல கணவர்கள் கிடைப்பாங்க. குழந்தைங்க இருந்தால் நல்ல படிப்பு வரும். இதில் வந்து வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்கிறதுனால செல்வ செழிப்புக்கள் நிறைய நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த வரலட்சுமி விரதம் நம்ம இருந்துட்டு மாலை வேளையில் 6 டு நைட்டு 8 மணி 8:30 9 மணி வரலும் டைம் இருக்குது வெள்ளிக்கிழமைக்கு ஆரம்பிச்சு. அடுத்த நாள் அந்த புனர் பூஜைங்கிறது வந்து அடுத்த நாள் காலையில் முத நாள் வியாழக்கிழமைக்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அந்த பூஜை பண்ணுறது வந்து சனிக்கிழமைக்கு காலையில் 7:45லேருந்து 9 மணிக்குள்ளார முன்னாடி நம்ம பண்ணிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு பண்ணிடணும். கலசத்தை வந்து இது பண்ணுறது வந்து இப்படி வந்து நம்ம மகாலட்சுமி பூஜை பண்ணோம் அப்படின்னா சகல வித செல்வங்களும் கிடைக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கு காலையில் தான் அதிகாலையில் நான் வந்து சாமியை வந்து வரலட்சுமியை வந்து துளசி மாடத்துலேருந்து அழைச்சி வாசல் என்ட்ரன்ஸ்லாம் மாவிளை தோரணம்லாம் கட்டி குலதெய்வத்தெல்லாம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு அம்மன் பாட்டு பாடி அப்படி தான் அழைச்சி அம்பாளை வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்து சாமிக்கு வந்து ஸ்லோகம்லாம் சொல்லி கனகதாரா சோஸ்திரம் 108 அர்ச்சனையெல்லாம் பண்ணி அம்பாளை வந்து பூஜை அறையில் வச்சு அதுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு அம்பாளை அழைச்சி வச்சுருக்கோம். இப்படி நம்ம அழைச்சி பண்ணுறதுனால சகல வித செல்வங்களும் நமக்கு சேரும். பண்ணாத இருக்கிறவங்களும் கூட ஒரு சிட்டியில் நெய் ஊற்றி வச்சு கூட மகாலட்சுமி படத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறதுனாலையும் 108 அர்ச்சனை பண்ணிக்கலாம். கனகதாரா சோஸ்திரம் சொல்லிக்கலாம். சொல்ல முடியாதவங்க ஓ மகாலட்சுமியை வித்மகே விஷ்ணு பத்தின்யாய தீமகே தன்னு லக்ஷ்மி பிரயோஜதா அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லைன்னா வெறும் லக்ஷ்மியை மட்டும் லக்ஷ்மியை நமக நமகன்னு சொல்லி கூட நீங்கள் பண்ணலாம். தாராளமாக மகாலட்சுமி அருள் கிடைக்கும் நமக்கு. இப்படி செய்கிறதுனால வீட்டில் சகல வித செல்வங்களும் சேரும், நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். சொந்த வீடு அமையாதவங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சுக்கும். நீங்கள் ஒரு நெய் தீபமாவது வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். சாமிக்கு நெய்வேத்தியம்னு பார்த்தா மெயினாக சக்கரை பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை, மாதுளம்பழம் பழங்களில் வச்சு படைக்கணுங்க. தேங்காய் பழம் உடைக்கிறவங்க உடைச்சிக்கலாம். இதுக்கு வந்து பூ வச்சு சாமி மேலே அந்த கயிறை வச்சுட்டு மஞ்சள் கயிறை வச்சுட்டு வீட்டுக்கார் கையால் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நம்ம அப்படி பண்ணிக்கணும். வீட்டுக்கு வர்ற சுமங்கலிக்கு நம்ம தாம்பூலம் கொடுத்துக்கலாம். அப்படி இங்கே வீட்டுக்கு வர முடியாதவங்க கோயிலில் போய் பண்ணிக்கலாம். மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக நமக்கு இதில் கிடைக்குங்க. வரலட்சுமி விரதம் யாரும் இருக்காதவங்க கூட கண்டிப்பாக இந்த வரலட்சுமி விரதத்தை இந்த நோன்பை இருங்க. சகலவித செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்க முடியல அப்படின்றவங்க யாராவது ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தாங்கன்னா கூட நீங்கள் அங்கே போய் இருந்து சாமியை நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இந்த பழக்கம் இல்லை நமக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கூட வீட்டில் உங்களுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் மகாலட்சுமியை போய் வழிபாடு பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். எங்கள் வீட்டு மகாலட்சுமி இப்படி தாங்க அலங்காரம் பண்ணியிருந்தேன். Thank you.